அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 20/7/2025 ஆடி மாதத்தின் 4ஆம் நாள், ஆடி கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தின் முதல் ஞாயிறு. ஆடி மாதம் அப்படின்னோடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது ஆடி பெருக்கு, ஆடி பூரம், ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி. அது மட்டும் அல்லாது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி கிருத்திகை, இது மட்டும் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். ஆடி தபசு, ஆடி மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு, ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகள், ஆடி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமைகள், இந்த நாளெல்லாம் நாம் வழிபாடு செய்யும் போது அம்மனின் அருளும் குலதெய்வத்தின் அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுவும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய கிருத்தி நட்சத்திர நாளில் ஆடி மாதத்தின் முதல் ஞாயிறு. முருகப்பெருமானுக்கும் குலதெய்வத்துக்கும் பிடித்த ஒரு தீபம். இந்த தீபத்தை நீங்கள் இந்த ஆடி கிருத்திகை மற்றும் ஆடி முதல் ஞாயிறு வரும் நாளில் எப்போ வழிபாடு செஞ்சாலும் பூஜையில் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக தீருங்க. இந்த ஆடி மாதத்தில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். என்னுடைய மனம் எனக்கு கனமாக இருக்கு, என்னை சுற்றி நடக்கக்கூடிய எதையுமே என்னால் தெரிஞ்சுக்கவும் முடியல, தெரிஞ்சுக்கிட்டாலும் அதை என்னால் சரி செய்யவும் முடியல. அதிலும் நிறைய குடும்ப பெண்கள் இந்த மனநிலையில் நிச்சயமாக இருப்பாங்க. எனக்கு மட்டும் ஏன் தான் என்னை தேடி தேடி பிரச்சனை வருதோ எனக்கு தெரியல, நான் வீட்டில் சும்மா இருந்தாலும் பெல் அடிச்சுட்டு பிரச்சனை உள்ளே வருது, இதை மாதிரி எல்லாம் நிறைய பெண்கள் மனதார குழம்பி இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த ஒரு தீபத்தை முருகனையும் குலதெய்வத்தையும் நினைச்சு ஏத்துங்க. கண்டிப்பாக முருகனின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் உங்கள் மனக்குறைகள் தீரும். நம்பிக்கையோடு வழிபாடுகளை செய்யுங்க. நீங்கள் எதை செய்தாலும் நம்பிக்கை மிக மிக அவசியம். குலதெய்வத்துக்கும் முருகனுக்கும் இந்த தீபமானது ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். அது எப்படி செய்யறதுங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த பதிவுலேயே சொல்லி கொடுத்துட்றேன். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். மாவிளக்கு தீபம், இதற்கு தேவையான பொருள் ஒரு 20 நிமிஷம் பச்சரிசியை ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ஃபேனில் ஒரு 20 நிமிஷம் காய வைங்க. அதை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதோடு வெல்லம், இனிப்பு சுவைக்கு தேவையான அளவு வெல்லம், ஏலக்காய், சிறிதளவு சுக்குத்தூள், சிட்டிகை அளவுக்கு பச்சை கற்பூரம் போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி பிசைஞ்சிங்க அப்படின்னா இடியாப்ப மாவு பதத்துக்கு வந்துடும். அதன் நடுவே ஒரு டம்ளரை வச்சு துளையிட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்கள் கைகளாலேயே ஒரு துளையிட்டு சுற்றிலும் 5 பொட்டு வச்சு 5 விளக்குகளாக ஏற்றலாம். இல்லை 6 பொட்டு வச்சு 6 விளக்குகளாக ஏற்றலாம். இல்லை ஒரே ஒரு பொட்டு வச்சு நீங்கள் ஒரே ஒரு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றலாம். நெய் ஊற்றி மாவிளக்கு தீபம் ஏற்றினால் உங்கள் மனதில் உள்ள குறைகள் எல்லாம் நிச்சயமாக நீங்குங்க.
இந்த மாவிளக்கு குழந்தைகளுக்கு பிரசாதமாக கொடுத்தீங்க அப்படின்னா முருகனருளால் உங்களுக்கு கூடுதல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாவிளக்கு தீபம் குலதெய்வத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், முருகப்பெருமானுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த ஆடி முதல் ஞாயிறு வரக்கூடிய கிருத்திகையில் இந்த தீபத்தை உங்கள் வீட்டு பூஜையில் ஏற்றி வச்சு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.